சரணடைய மாட்டோம் என்று சொன்னார் பாலைவன போராளி உமர் முக்தார். அதுதான் பாசிசத்துக்கு எதிராக அவர் பதிய வைத்த உறுதியான ஒரு குரல். இன்றைக்கு பாசிசம் இந்தியாவிலே தன்னுடைய கோர பற்களை காட்டிக்கொண்டு வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னு உள்ள வருகிறது. இது ரொம்ப காலமாவே அவங்க அஜெண்டால ஒண்ணுதான். அது பெரிய நீண்ட வரலாறு கொண்டது. வக்ஃபுக்கு மட்டும்தான் இவர்கள் எதிரிகளா என்றால் அது உள்ள என்ன இருக்குது அப்படின்னா, இன்ஷாட்டா சிம்பிளா சொல்றாங்களா, முஸ்லிம்கள் இந்த இந்தியாவில் இருந்தார்கள், அவர்களும் ஆண்டார்கள், அவங்களுக்கும் ஏதோ ஒரு பேர் இருக்கு, வரலாறு இருக்கு அப்படின்னு எவனுமே பேசக்கூடாது என்பதுதான் அவருடைய ரொம்ப சிம்பிளான நோக்கம். பள்ளிவாசல் இத்தனை வருஷமா இருந்துச்சு, அதை பாதுகாக்கிறதுக்கு தனியா ஆக்ட் இருக்கு. ஏன்ஷியன்ட் மானுமெண்ட்ஸ் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தனியா ஆக்ட் இருக்கு. அதன்படியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈர்க்கா பள்ளியை தொடக்கூடாது, அல்லது பள்ளிவாசலா இருந்தா அதையும் தொடக்கூடாது பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி. ஆனால் எந்த சட்டத்தையும் துச்சம் என மதித்து இருக்கிற எல்லா பள்ளிவாசலும் உடை இன்னைக்கு ஒரு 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 படி மேல போயிட்டான். அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா? நானா வந்து இடிக்கிறதுக்குள்ள முஸ்லீம்கள் நீயா போய் வீடு இடிச்சுக்கிறான். யூபியில நானா வந்து இடிப்பேன், இடிச்சா சிக்கலாகும். அதுக்குள்ள நானே சொல்றேன், இப்ப இதெல்லாம் வந்து சட்டவிரோதமா இருக்கு. உங்க இடம் எதுதான் சட்டவிரோதமா இருக்கு? இங்க கரண்ட் திருடி கட்டியிருக்க இந்த இடத்துல கவர்மெண்ட் சொல்லுது முஸ்லீம்களை, இங்க கரண்ட் திருடி கட்டியிருக்க யூபியில நடந்துருக்கு. இருக்கிறதுலேயே வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் யூபி. அது ஒரு அவங்களுடைய பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ படி, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய PIB அறிக்கையின்படியே இருப்பதிலேயே அதிகமா வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடம் எதுன்னா யூபி. அப்ப இன்னைக்கு எந்த உச்சகட்டத்துக்கு போயிட்டான் அப்படின்னா, நான் இடிக்கிறதுக்குள்ள நீயே போய் இடிச்சுக்க, நான் வந்து இடிச்சா சிக்கல் பிரச்சனை ஆகும், உள்ள இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எடுக்க முடியாதுன்னா இவர்களே போய் இடிக்கிறாங்க. அப்ப இங்க நோக்கம் என்னவென்று சொன்னால், திடீர்னு ஒருத்தன் பிஜேபியில இருந்து டெல்லிக்கு போறான், ஒரு வழக்கு ஒண்ணு போடுறான். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் பெயர் வச்ச எல்லாமே, முஸ்லிம் பெயர் வச்ச தெரு, முஸ்லிம் பெயர் வச்ச ஊரு, இது எல்லாமே அடிமைத்தனையுடைய அடையாளம், இதை மாற்றணும்னு வழக்கு போறான். இதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு நெரேட்டிவ் கொண்டு வரோம் அப்படின்னா, இந்துக்களுக்கு மத்தியிலே ஒரு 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 இதை கொண்டு வரான், ஒரு பார்வையை கொண்டு வரான். அது என்ன பார்வை அப்படின்னா, முஸ்லிம்களுடைய சொத்து வக்ஃபா அது வந்து இந்தியாவின் மீது படையெடுத்து வந்ததற்கு பின்னால் வந்த சொத்து. பள்ளிவாசலா அது படையெடுப்பின் அடையாளம். முஸ்லிம்களுடைய அடக்கஸ்தலங்களா அது வந்து கோயில் இடிச்சு கட்டப்பட்ட இடம். இப்படி சொல்லி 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 முஸ்லிம்களை தனிமைப்படுத்தி அதே நேரம் அவர்களுக்கு இங்கு அடையாளமே இல்லை என்கிற நிலையை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் இந்த தேசத்தில் அனைத்து மக்களும் கூடியிருக்கக்கூடிய கோயில்களுக்கு மிகப்பெரிய பிரபலமாக இருக்கக்கூடிய இந்த மண்ணில் நின்றுதான் முஸ்லிம்களுடைய சில கூக்குரலையும் பதிய வைக்க வேண்டியிருக்கிறது. உண்மையாய் உழைத்தோம், உதிரமும் உதிர்த்தோம், உயிரையும் கொடுத்தோம், புனைப்பெயர் தந்தனர் பாகிஸ்தான் பிரியர்கள் என்று. காந்தியுடன் இருந்தோம், பல களங்களில் கலந்தோம், சிறைவாசமும் சுவைத்தோம், பங்கை மறுத்தனர் பாட புத்தகங்களிலும் புகைப்படங்களிலும்.
கூட சந்திரபோஸின் போராட்ட படைகளை தலைமையேற்றுச் சென்றோம் அன்று, அதற்கு பட்டம் தந்தனர் இன்று பயங்கரவாதிகள் என்று. தொப்பியும் தாடியும் விடுதலை போரில் உண்மை தீவிரம் காட்டியதாலோ அவை தீவிரவாதத்தின் அடையாளங்களாகி போயின. தொப்பியும் தாடியும் விடுதலை போரில் உண்மை தீவிரம் காட்டியதாலோ அவை தீவிரவாதத்தின் அடையாளங்களாகி போயின. ஆம், தீவிரவாதிகள் தான். அட ஆம், தீவிரவாதிகள் தான். சாந்தியை சமாதானத்தை காப்பதில் தீவிரவாதிகள் தான்.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.
ஆம், தீவிரவாதிகள் தான். சாந்தியை சமாதானத்தை காப்பதில் தீவிரவாதிகள் தான். தியாகத்தால் வரலாறு படைத்தோம் அன்று, சில துரோகத்தால் உண்மை வரலாறு இழந்தோம் என்று. வெள்ளையனுக்கு விசுவாசமாய் இருந்து நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்து ஒதுங்கி வாழ்ந்த ஓநாய்களும் பதுங்கி வாழ்ந்த பச்சோந்திகளும் பட்டங்களிலும் பதவி பல்லக்கிலும் பவிசாயம் வந்து பள்ளிக்க அடிமைத்தலை அகற்ற அயராமல் உழைத்தவனும் விடுதலை போரில் வீரமரணம் அடைந்தவனும் இருட்டு அறையில் குருட்டு பூனை இல்லாத ஒன்றை தேடுவதைப் போல இரவின் வாயில் விடியலை எதிர்பார்த்து ஓலை குடிசையில் ஒட்டிய வயிற்றுடன் முன்னாள் மண்ணின் மைந்தர்களின் இந்நாள் வாரிசுகள் இந்த முஸ்லிம்கள்.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்,
புரட்சியாளர் பழனிமாமா சொல்லி காட்டினார், கந்தல் ஆடைகள், கலங்கிய கண்கள், மார்புடன் ஒட்டிய வயிற்றுடன் பச்சிளம் குழந்தைகள், நரைத்த முடியுடன் கன்னி பெண்கள், பள்ளிவாசல் தோறும் அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா என்று ஓலமிடும் இவர்கள் யார் தெரியுமா? 800 ஆண்டுகள் இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்கள்.
அல்லாஹு அக்பர்.
நாடோடியாய் வந்தவன் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே, நாடாள பிறந்தவன் இன்றைக்கு நாடோடியாய் வீதியிலே. கைபர் போலன் கணவாய் வழியாக நீ ஆடும் மாடும் வைத்துக் கொண்டு வந்தபோது ஆடும் மாடும் உன் கையில், நாடும் நடப்பும் நம் கையில். ஆனால் இன்றைக்கோ ஆடும் மாடும் நம் கையில், நாடும் நடப்பும் அவன் கையில். உண்மை நிலவரம் என்ன? இந்த தேசத்திற்கு இவ்வளவு தியாகங்கள் செய்து அவன் கொண்டு வரான் ஒரு விளக்கம் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு. எதனாலெல்லாம் ஆபத்து? அந்த பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல போய் பார்த்தா மத்திய அரசாங்கமே ஒரு விளக்கம் கொடுக்குறான். பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல எதனால நாங்க வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், எதனால இதை மாத்தணும், வக்ஃபு தான் சட்டங்களை ஏன் திருத்தணும் அப்படின்னும் போது வக்ஃபுடைய மீனிங்னா என்ன அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் கான்செப்ட் ஆஃப் வக்ஃப் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்த ஆக்டுக்கு எங்கெங்கெல்லாம் தேவைகள் இருந்துச்சு அமெண்ட் பண்ணணும்னு அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் பிளா பிளா பிளாவா இருக்கு, நிறைய அனாவசியமான விஷயங்கள் இருக்கு. அவனே ஒரு கேள்வி கேட்கறான், என்னன்னு, ஒன்ஸ் ஒரு சொத்தை வக்ஃப் ஆக்கிட்டா, அதுதான் நாலாவது கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 4 அதுதான், are the Waqf properties revocable அப்படின்னு கேட்கறான். ஒன்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியை வக்ஃப் பண்ணிட்டா அதை திரும்ப எடுக்க முடியுமா? இப்ப பாமர இந்துக்கள்கிட்ட போய் கிறிஸ்தவர்கள்ட்ட போய் இதை செய்தியை சொல்றான்னு வைங்களேன், அவன் பொதுவாக வாங்கி படிக்கிறான். ஒரு ப்ராப்பர்ட்டியை வக்ஃப் பண்ணிட்டா அதை ரிவோக் பண்ணி திரும்ப எடுக்க முடியுமா அப்படின்னு கேள்வி அவனே கேட்டு, பொதுமக்களிடத்திலே கருத்து கேட்பவன் பொதுமக்களிடத்திலே ஒரு கருத்தை சொல்வதற்கு ஒரு டிராப்டை கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்கணும் தெளிவா? ஆனா எப்படி கொடுக்குறான் பாருங்க விஷயம்.
Are the Waqf properties revocable? அதை ரிவோக் பண்ண முடியுமா அப்படின்னு அவனே கேள்வி கேட்டு, no, since the ownership of the property is transferred to Allah from the waqf in the case, from the waqif in the case. வாகிஃப்னா யாரு? வாகிஃப் மௌகூஃப், ஃபாயில் மஃபூல். அப்போ ஒரு வாகிஃப் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் கிட்ட போயிருது. அதனால இதெல்லாம் வந்து press information bureau central government கொடுக்குறாங்க, அல்லாஹ்க்கு போயிருது. அதனால அந்த property cannot be taken back from Allah. Once a property becomes waqf, it will always stay waqf. அப்படின்னா இப்போ இது என்ன பப்ளிக் பர்செப்ஷன் என்னன்னா, அது எப்படிங்க அப்ப வக்ஃப் நம்ம ரிவோக் பண்ண முடியாதா, ஒரு கவர்மெண்ட் நினைச்சா எடுக்கவே முடியாதா எப்பவுமே அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல கொண்டு வரான். ஃபர்ஸ்ட் அந்த எண்ணம். அதுக்கப்புறம் இந்தியாவில் எவ்வளவு வக்ஃப் போர்டு இருக்கு தெரியுமா, எத்தனை நாள் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு தெரியுமா, இந்தியா முழுக்க எவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் இருக்கு தெரியுமா அப்படின்னு அப்படியே ஒரு தகவல் சொல்லிட்டே வரோம். உடனே சொல்ல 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 சராசரியா பாக்குறவங்க எப்படி இருக்கும், மோடி இவ்வளவு சொத்தா, இவ்வளவு சொத்தா, லட்சக்கணக்கான ஏக்கர்களா, அவ்வளவு ஏக்கர் இருக்கா முஸ்லீம் இடத்துல. ஒரு சோதனை, ஒரு வேதனையான உண்மை என்னன்னா, இப்ப நம்ம தான் போராடிட்டு இருக்கிறோம். இப்ப நான் சொல்ற ஒரு பேச்சுக்கு இப்பெல்லாம் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இல்ல வக்ஃப் அமெண்ட்மெண்ட் எல்லாம் நம்ம கொண்டு வர போறது இல்ல, Waqf properties will remain Waqf properties, பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் எனக்கு துண்டு தான் பிரிச்சு இடம் தர போறாங்களா? கிடையாது. ஆனா அவன் கொடுக்குற சித்த என்னன்னா, என்னமோ வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஒரு லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரியும் அதுல எல்லாம் நம்ம பேர் எழுதி வச்சிருக்கிற மாதிரியும் தான் அவன் கொண்டு வர்றான். முஸ்லீம்கள் பயங்கரமா சொத்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு. சச்சார் கமிட்டியுடைய அறிக்கை என்ன சொன்னது தெரியுமா? வக்ஃபு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ப்ராப்பரா திரும்ப வந்து அதை சீராக்கணும் அப்படின்னு வக்ஃபு சச்சார் கமிட்டி சொல்லிச்சு. இப்ப சச்சார் கமிட்டி பேச கேட்கிறாங்க. முதல்ல இப்ப ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போட்டிருக்காங்க. முஸ்லிம்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்க வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசி வருகிறார். எதற்காக? அதானியுடைய ஸ்கேம்ஸை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு. இந்த தேசம் பொதுவான மக்களுக்கு இந்த அறைகோலை விடுகிறது. இந்த தேசத்தில் இந்தியாவுடைய மிக முக்கியமான போர்ட்ஸ், மிக முக்கியமான ஏர்போர்ட்ஸ், ஹார்பர்ஸ், போர்ட்ஸ் எல்லாம் அதானிமயமாக்கல், அனைத்தும் அதானிமயமாக்கல். அப்பெல்லாம் முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அது போன்ற பொது போராட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும், கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அங்கிருந்து பொதுமக்களுடைய கவனத்தை திருப்புவதற்கு தான் இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்.
இன்ஷா அல்லாஹ்.
டேய், நியாயமா எதை பேசணும்? இந்த நாட்டை கொள்ளையடித்து இந்த நாட்டில் இருக்கிற ஏர்போர்ட், ஹார்பர், போர்ட் எல்லாத்தையும் ஒரே ஆளுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்கிற, அதை எதிர்த்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அமைக்க வேண்டும் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அதை பற்றி வாய் திறக்காத நரேந்திர மோடி இன்னைக்கு முஸ்லிம்களுடைய சொத்தை பற்றி வாய் திறக்கிறார். முஸ்லிம்களுடைய சொத்து அவ்வளவு இருக்குது, நாங்க உடனே அதுக்கு கமிட்டி அமைக்கணும், உடனே அதை எப்படி மாத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அதுக்கு ஒரு என்னென்னலாம் பிரச்சனைகளை நாம கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அதுல முக்கியமான சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்க நான் ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கீ ஃபீச்சர்ஸ் என்னன்னா, வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் 2024ல renaming the Waqf Act, Waqf Act rename பண்ணணுமா? இந்த இடத்துக்கு பொருத்தமா இல்லைனாலும் ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, ஒரு திரைப்படத்திலே அஜித் குமார் என்ன பண்ணுவாருன்னா, அவரு ஜோக்குக்கு வந்து இந்த கருணாஸ் இருப்பார், அவர் வந்து அந்த ஆட்டோ பிடிச்சி இழுப்பாங்க, அது போகவே போகாது. அப்ப என்ன பண்ணுவாரு, நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுவாரு, சைடு மிரரை அப்படி திருப்பி விட்டு இப்போ ஓட்டுனா ஓடு, சைடு மிரர் திருப்பினா ஓடிடும். வக்ஃபு ஆக்ட் வந்து ரீநேம், மற்றதெல்லாம் சொல்ற ஒரு வாஸ்தவம் இருக்கு. இது எதுக்குடா ரீநேம் பண்ணணும்? ரீநேம்ல ஒரு சதி இருக்கிறது. பல ஆண்டுகளாக ஒரு பொருள் இப்படி பேசப்படக்கூடாது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துடைய தலைநகரம் என்ன? உத்தரப்பிரதேச தலைநகரம் என்ன? உத்தரப்பிரதேசத்துடைய தலைநகரம் லக்னோ.
லக்னோ,
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு தெலுங்கானாவுடைய தலைநகரம்
ஹைதராபாத், ஹைதராபாத்,
ஹைதராபாத். முஸ்லீம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு பேர் எப்படி இருக்கும்? ஆபாத்னு இருக்கும். ஆபாத்னா என்ன? சாந்தி சமாதானமா இருக்கிறதுக்கு பேர் லிவிங் பீஸ்ஃபுல் அப்படின்னு அர்த்தம்.
நீண்டாரம்.
ஆபாதா இருக்கிறான். இன்றைக்கு அலகாபாத் அப்படிங்கிற பேர் இருக்கு யூபியில. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பாத்தீங்க, நிறைய முக்கால்வாசி 90% பேருக்கு தெரியல. முஸ்லிம்கள் பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே அதிக பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு மாநிலம் யூபி. அதிலே வக்ஃபு சொத்து இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் யூபி. அந்த யூபியில் முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு ஊர், வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அலகாபாத். அலகாபாத்துடைய இன்றைய பெயர், அரசு பூர்வமான பெயர் பிரயாக்ராஜ். பேரை மாத்து. நம்ம நினைக்கிறோம் இது வந்து சைடு மிரரை மாத்தின மாதிரி எனக்கு ஜோக் பண்றாங்க. கிடையாது. பெயர் மாற்றுதல் தான் அடையாளங்களை மாற்றுதல். பெயர் மாற்றப்படும் ஃபர்ஸ்ட். அப்ப இவங்க சொல்றா, வக்ஃப் ஆக்ட் 1995 நம்ம பேரை மாத்துறோம். எப்படி மாத்துறோம் அப்படின்னா, Unified Waqf Management Empowerment Efficiency and Development Act அப்படின்னு மாத்துறோம். ஏன்னா to reflect its broader objective of improving the management and efficiency of Waqf boards அப்படிங்கிற நல்லா ப்ராடரா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து இதனுடைய பேரை மாத்துறோம் அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்கறோம். மூணு விஷயங்களை நாங்க அதில் மாத்துறோம். என்ன அப்படின்னா, ஒரு ஆளு இஸ்லாத்துக்கு வந்து 5 வருஷம் ஆனா தான் ஒரு ப்ராப்பர்ட்டியை வக்ஃபா டெக்ளேர் பண்ண முடியும். புது ரூல் நம்ம கிட்ட அப்படி கிடையாது. நமக்கு வக்ஃபுக்குன்னு ரூல்ஸ், ஒருத்தர் எந்த கணம் ஒரு முஸ்லீம் ஆயிட்டாலும் என்னாச்சு, அவன் அடுத்த கணமே அவன் நம்ம போட்டுக்குள்ள வந்துடுறான். என்னைக்கு அவன் கலிமா சொல்லிட்டாலும் அன்னைக்கே அவன் முஸ்லீம். ஆனா நாங்க வக்ஃபாக்கு என்ன கொண்டு வரோம் அப்படின்னா, குறைந்தது 5 ஆண்டுகள் அவன் முஸ்லீமா பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் மே டெக்ளேர் வக்ஃப். அப்ப it clarifies that the person must own the property being declared. அதனால அவன் எந்த ப்ராப்பர்ட்டி வக்ஃபா டெக்ளேர் பண்றானோ அதை அவன் ஓன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க இந்த வசதியை கொண்டு வந்திருக்கோம். அப்ப இன்னைக்கு வக்ஃப் ஆக்ட் இன்னைக்கு நடைமுறை வந்துருச்சு அப்படின்னா, ஒருவன் வக்ஃபாக ஒரு பொருளை தருவதாக இருந்தால் அவன் 5 ஆண்டுகள் குறைந்தது முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டும். இதை தீர்மானிக்கிறதுக்கு நீ யாரு? இதைத்தான் கேட்கிறோம். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் பிரச்சனை அல்ல. அன்றைக்கு ஒரு நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது, இடிக்கப்பட்டதோ இறையெல்லாம் தகர்க்கப்பட்டதோ வரலாற்று சின்னம் காற்றில் பறந்தது இந்த தேசத்தின் மானம். சதிகார சூழ்ச்சிக்கு இறையில்லம் இரையாக இழக்கின்ற முஸ்லிமில் பலவர்கள் பலியாக, பாபர் மசூதி இடிப்பிய ஜனநாயகம் ஏற்படுத்த கலையாக, ஆட்சி கட்டணம் சரியில்லை, அதிகார மாற்றமும் பயனில்லை என நீதி கேட்டுச் சென்றவனை வீதிக்கு விரட்டியது பலநாயக நாட்டு மதநாயக மன்றங்கள். அன்றைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, எல்லாரும் கொண்டாடினாங்க குறிப்பா. ஆனால் அதே இடிக்கப்பட்ட பாபர் மசூதி
இருக்கலாம்.
இடத்தில், ஒரு கோயிலை கட்டி இந்து தர்மங்களுக்கு எதிராக, நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, அவிமுக்தேஸ்வர் ஆனந்த், அவிமுக்தேஸ்வர் ஆனந்த் 4 சங்கராச்சாரியர் ஒரு சங்கராச்சாரி, 4 சங்கராச்சாரியில அவர் ஒரு சங்கராச்சாரி அவிமுக்தேஸ்வர் ஆனந்த்.
தட்ட மாட்டோமா? அந்த புகாரி வீட்டு சோறாசலா.
அவர் சொன்னாரு, பிராண பிரதிஷ்டா செஞ்சா பிராண பிரதிஷ்டை செய்யும் பொழுது ஒரு ஆலயத்தை முழுமையா கட்டிட்டு தான் பிராண பிரதிஷ்டை செய்யணும். அது இந்து தர்மத்துக்கு எதிரானது.
காலையில் போங்க.
இப்ப முழுசாவே கட்டல, ஏன்னா எலெக்ஷன் வருது, சீக்கிரம் சீக்கிரமா கட்டலாம், அப்பதான் அதை முழுசா கட்டிட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னார்.
ராஜு இல்லை, ராஜு இந்த பிரதோஷ் இல்லை,
மோடிக்கு எதிராக பேசுகிறார் என்பதற்காக எனக்கு தெரியும் இந்து தர்மத்துடைய அத்தாரிட்டியாக அந்த 4 பேர் இருக்கிறார் சங்கராச்சாரியர்.
பஸ் ஸ்டாண்டு
கரெக்டா நான் சொல்றது?
ராஜுவுடைய சின்னம்மா தான், ராஜுவுடைய சின்னம்மா தான் புகாரி வீட்டு பக்கத்தில் இருக்காங்க.
அப்ப அந்த ஒரு சங்கராச்சாரியரை ஆன்டி ஹிந்து அப்படின்ட்டான். அப்ப மோடிக்கு எதிராக பேசுறார் அப்படிங்கிறதுக்காக ஆன்டி ஹிந்து தான், இந்து தர்மத்துக்கு எதிரானவர் அப்படின்னு. ஒருபடி மேல போய் என்ன செஞ்சுட்டான், நமக்கு தான் ஏதாவது பேசினா நம்ம எங்கேயாவது பொது தளத்துல கருத்து ஏதாவது தெரிவிச்சா கமெண்ட்ல வந்து போடுவான், பாகிஸ்தான்ல இருந்து ஃபண்ட் வந்துருச்சாடா பாய் அப்படின்னு.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அதான் தெரியலையா அது.
இருக்கிறத பேசிட்டு போறதுக்கு நமக்கே, எங்க வீட்டுல எல்லாம் எங்க அம்மா அப்பா எல்லாம் உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஒரு ஊரா போய் எதுக்குன்னு சுத்திட்டு இருக்கிற, படிச்சிருக்கிற, எதையா பண்ண வேண்டியதானுங்கிறாங்க.
இன்னொருத்தவங்க நடுத்தெருவில் இருக்காங்க, அம்பிகாண்டு. ராஜுவுடைய சின்னம்மா தான்.
பல நேரங்கள்ல நம்ம நெஞ்சை பிரிச்சுட்டு கத்துறதெல்லாம் பார்த்துட்டு உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம நஜிப்பு கடையில் கேட்டால் போதும்.
சரி பரவாயில்ல, இருந்துட்டு போகட்டும். புரட்சியாளர் பழனி பாபா சொல்லி காட்டினார், ஒரு நல்ல விழிப்புணர்வு உள்ள இளைஞனுக்கு வெண்காட்டு சிறைகள் வெண்ணிலா அறைகள் என்று சொல்லி காட்டினார் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள்.
அம்பிகா.
நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர்.
Coward, miser, spendthrift will never enter into the congregation of the Lord. கோழை உலோபி ஊதாரி ஒருவனும் இறைவனுடைய அருளுக்குள் நுழைய முடியாது. அஃதலுல் ஜிஹாத் கலிமத்துல் ஹக்கி இன்த சுல்தானில் ஜாஹிர். ஜிஹாதிலேயே மிகச்சிறந்த ஜிஹாத் அநீதிக்கார ஆட்சியாளருக்கு எதிராக சத்திய வார்த்தையை பதிய வைப்பதுதான் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மன் யபர்ரத் கதமாஹு ஃபீ சபீலில்லாஹ் ஃபகத் ஹர்ரமஹு அல்லாஹு அலைஹி நார். யாருடைய இரு கால்கள் இறைவனின் பாதையில் புழுதிப்பட்டதோ, ஜஸ்ட் புழுதிதான், வெறும் தூசி பட்டா கூட போதும், ஃபகத் ஹர்ரமஹு அல்லாஹு அலைஹி நார், அவனுக்கு நரக நெருப்பை அல்லாஹ் அவனுக்கு ஹராமாக்குகிறார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதற்கு தான் இந்த காலத்தில் நிற்கிறோம். அப்ப நம்மள மாதிரி ஆட்கள் அவன் வந்து பாகிஸ்தான்ல இருந்து பணம் வந்துருச்சா அல்லது கொஞ்சம் திமுக இந்த பக்கம் பேசினா ஊப்பின்னுவான், 200 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சானுவான். அது எல்லாருக்கும் அது பொருந்தும். நமக்கு சொன்னா பரவாயில்ல. ஒரு சங்கராச்சாரியா போய் என்ன சொல்லிட்டான், ஆன்டி ஹிந்துட்டான். இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லிட்டான், அவனுக்கு அஜ்மீர் தர்கால இருந்து பணம் வருதுட்டான். அவர் பிரஸ் மீட்லாம் வச்சு பேசுறாரு, பிரஸ் மீட் வச்சு பேசுறாரு. நான் அஜ்மீர் தர்காக்கு வரைக்கும் போனதே இல்லை. இன்னொன்னு சொன்னார், சூப்பரா சொன்னார். ஏய் அப்படியே போனா என்னடா தப்புன்னு கேட்டார்.
அல்லாஹ் அக்பர்.
அப்படியே போனா என்ன தப்பு அப்படின்னு கேட்டார். இப்ப இந்த இது நடந்துச்சுல, என்ன யூபியில கும்பமேளா, கும்பமேளாக்கு அவர் போனார். கும்பமேளாக்கு அவர் போனார். சுத்தி நின்று சிஆர்பிஎஃப் அந்த சிஐஎஸ்எஃப் வீரர்கள் சுத்தி நின்று தடியால் அடித்து ஒரு சங்கராச்சாரிய, இந்துக்களே தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு இஸ்லாமியர்களும் வேண்டாம், இந்துக்களும் வேண்டாம், கிறிஸ்தவர்களும் வேண்டாம், அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் வெறி மட்டும்தான். அந்த வெறியின் மூலமான ஆட்சியை தக்க வைப்பது மட்டும்தான். இன்றைக்கு நாங்கள் என்றால் நாளைக்கு நீங்கள் என்பதை பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோவில் கட்டப்பட்டதற்கு பின்னால் அங்கு வாழ்ந்த அப்பாவி இந்துக்களை கூட அவர்கள் அனுமதிக்கவில்லை. இதுதான் உண்மை. அப்ப இப்ப என்ன பண்றான் அவன் நினைக்கிறான், ரீநேம் பண்ணிடுறோம். 5 வருஷம் அவன் பிராக்டிஸ் பண்ணிருக்கணும் முஸ்லீமா. ரெண்டாவது வக்ஃப் பை யூசர். நம்ம பொதுவா ஒரு பொருளை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, வக்ஃபு ப்ராப்பர்ட்டி பல வருஷமா சொல்லிட்டே வருவோம். பின்னால் அதுக்கு உதாரணம்லாம் சொல்றான், பின்னால் அதுக்கு உதாரணம்லாம் சொல்றான். நம்ம எவ்வளவு சீரியஸான மேட்டர் வந்து உட்கார்ந்துருக்கோம்னு நம்முடைய தாய்மார்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், வந்திருப்பவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு காலையில இப்ப எப்படி ரெக்கார்டு தான் பண்ணுவாங்க, லைவ்லாம் போகுமா? நான் போயிட்டு இருக்கு, நான் ஊர் பேரை சொல்லிட்டேன்னு வைங்க, எனக்கு பிரச்சனை ஆயிரும். இப்படிதான் ஒரு ஊர்ல போய், ஒரு ஊர்ல இல்லை, இப்பெல்லாம் நம்ம நிக்கா பயான்லாம் பண்றது இல்லை. சின்ன படிச்சு முடிச்ச உடனே ஆர்வமா போவேன், நிக்கா பயான் நீங்க பண்ணணும், நீங்க வந்து நிக்கா பண்ணி வைக்கணும் அப்படின்னு நிக்கா பயான் பண்ணணும்னா ஒரு ஆர்வமா போவேன்.
இமாம் என்ன ஊர்?
பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நான் சொல்லிட்டேன், பயங்கர வரதட்சணைலாம் வாங்குறாங்க, இருக்கிறதுலேயே அதிக வரதட்சணை வாங்குறது, நான் ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் தான் சொன்னேன், ஸ்டாட்டிஸ்டிக் ரிப்போர்ட் படி சொன்னேன், அதிக வரதட்சணை தமிழ்நாட்டிலே
அலீம் புகாரி என்ன ஊர்? கட்சியில் இருக்காங்க. கட்சியில் இருக்காங்க.
தமுமுக இருக்காரு நினைக்கிறேன்.
வர்றது இந்த ஊர் தான் அப்படின்னு அந்த ஊரை சொல்லிட்டேன்.
அப்படியா? தமுக இருக்காங்களா?
கீழே இறங்கினோடனே ஒரு பிடிச்சிக்கிட்டாரு. தெரியுமா உனக்கு எந்த ஊருங்க? உங்களுக்கு தெரியுமா? உங்க ஊர் இல்ல. அப்படி பிடிச்சிக்கிட்டாரு. அந்த மாதிரி இன்னைக்கு சென்னையில அவங்க அப்பா வந்து ஒரு பள்ளிவாசல்ல முத்தவல்லி, அவர் என்கிட்ட பேசுறாரு, ஆனா எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி கும்பகோணத்துல வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு, வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் சம்பந்தமா நீங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். என்ன பில்னே அப்படின்னாரு. இல்ல வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுன்னு கொண்டு வந்திருக்கேன். அவர் யாரு? யாருடைய பையன்? முத்தவல்லியுடைய பையன். நான் புகாரியா மதரசாவிலே ஆலிம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு புக்கு வந்து the world of fatwas, the world of fatwas இருக்கும். நான் போய் அதை ஆர்வமா எடுத்து ஒரு முறை the world of fatwas இருக்கு, இஸ்லாம் the world of fatwas இருக்கும். அதை இப்படி எடுக்கிறேன், இஸ்லாம் the world of fatwas எழுதியிருக்கு. பெரிய புக், இவ்வளவு பெரிய book, Islam the world of fatwas அப்படின்னு இருக்கு. எடுத்து பார்க்குறேன், யார் எழுதுனதுன்னு பார்த்தா அருண் ஷோரி.
அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறான். இஸ்லாத்துல எவ்வளவு பத்துவா இருக்குன்னு படிச்சு பார்த்தா மிரண்டு போயிட்டேன். கான்ட்ரவர்சியான எல்லா பத்துவாவும் இருக்கு. யார் படிச்சிருக்கான்? இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுகிறது. அலகாபாத்துக்கு பிரயாகராஜாக பேர் மாற்றப்பட்டதே தெரியாது. வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வர போகிறார்கள், எதற்காக அது எதிர்க்கப்படுகிறது என்றே தெரியாது. அது வந்தால் எப்படிப்பட்ட உரிமைகள் பறிபோகும் என்றும் தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற வரலாற்று நிகழ்வுகள் முக்கியமாகிறது.
ஆ. இல்லை, நான் சொல்லுவேன், அவரை பார்க்கவே இல்லை நான்.
மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகத் கஸ்பா போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய முக்கியமான நிகழ்வுகளை விட்டுவிட்டு ஏன் வருகிறார்கள் என்றால் இது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இந்த எதிர்ப்புகள் பதியப்பட வேண்டும், ஒன்றிய அரசுக்கு இது செல்ல வேண்டும்.
அவரை நான் பார்க்கவே
அப்போ என்ன செய்யலாம்? 5 வருஷம் பிராக்டிஸ் பண்ணணும்.
இல்லை, நான் பார்க்கல, இவ்வளோ கூட்டமாக இருக்கு.
நம்ம இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கலாம்.
ஆ.
ஈத்கா கிரவுண்ட் அப்படின்னு பெங்களூர்ல ஒரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்கு.
ஆமாம்.
பெங்களூர்ல ஈத்கா, இதுலயே இருக்கு, அந்த பிஐபிலே இருக்கு. 1850ல மக்கள் சொல்லிட்டாங்களா இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு. எப்போ? 1850ல மக்கள் சொல்லிட்டாங்களா இது வக்ஃபு. கோர்ட்லயே வந்து அட்வர்ஸ் பொசிஷன் ஒன்று இருக்கு. ஒருத்தன் தொடர்ந்து ஒரு இடத்துல இருந்துட்டான்னா அவனுக்கு அதுக்கப்புறம் வந்து டைட்டில் ப்ரூவ் பண்ண முடியலன்னா அவனே பொசிஷன் இருக்கிறான் சர்டன் இயர்ஸ் அப்படிங்கும் போது அட்வர்ஸ் பொசிஷன் கொடுக்குறாங்க கோர்ட்லயே. அது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு மேல ரெக்கார்ட்ஸ் யாருக்கு இருக்கு தெரியல. 1850ல ஒரு ப்ராப்பர்ட்டியை உதாரணம் காட்டி ஈத்கா கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட் இருந்துச்சு, இதுல இருக்கு, கவர்மெண்ட் ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க. கர்நாடகால பெங்களூர்ல 1850ல ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ப்ராப்பரா அதுக்கு பேப்பரே இல்லை பாருங்க. இந்த மாதிரி அநீதிகளை எல்லாம் களையணும் அப்படின்னா வக்ஃப் பை யூசர்னு ஒன்று இருக்கக்கூடாது. அதான் பாயிண்ட். வக்ஃப் பை யூசர்னா என்ன? நாங்க பயன்படுத்திட்டே இருக்கோம். நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்கிறோம், இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்றோம். இவன் என்ன சொல்றான்? அப்படி நீ சொல்றதா இருந்தா எப்போ எங்க இது 1700 வக்ஃபு ப்ராப்பர்ட்டி தாங்க, அதெல்லாம் நம்ப முடியாது, பேப்பர் கொண்டு வா. இப்போ இது எது மாதிரி இருக்கு தெரியுமா? இது சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி, தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தாவை எழுப்பு அப்படின்னால அவனை போய் கூட்டு வா, அப்பதான் நாங்க ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு. அத மாதிரிதான் வக்ஃப் பை யூசர்னு ஒன்று கிடையாது, அதை எடுத்துடுவோம். ஏன்னா as waqf based solely on prolonged use for religious purpose. முக்கியமானது, நீங்க தொடர்ந்து ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஒரு ப்ராப்பர்ட்டியை வக்ஃப்னு அறிவிக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய மஸ்ஜித்கள் இன்றைக்கு எதன் அடிப்படையில் பொது சொத்தாக இருக்கிறது? வக்ஃபு. உங்ககிட்ட எந்த ரெக்கார்டு இல்லைன்னாலும் நீங்க எந்த திருப்தியில் இருக்கீங்க? ரெக்கார்டு எங்க இருக்கு யாருக்கு தெரியும்? முத்தவழியா யார் வரணும்னா சண்டை போட்டுக்குவோம். அதுக்கு ரெக்கார்டு எங்க இருக்குன்னா நம்ம தெரியும், தேடி தான் கண்டுபிடிக்க மாட்டோம். எதன் அடிப்படையில் நீங்க நிம்மதியா இருக்கீங்க? இதுக்கெல்லாம் வர முடியுமா? 500 வருஷமா பள்ளிவாசல் இது இருந்துட்டு போட்டோம். 800 வருஷமா பள்ளிவாசல் சம்பால் பள்ளி.
புரொடெக்டட் மானுமெண்ட்ஸ் ஆக்ட் படி பாதுகாக்கப்படக்கூடிய பள்ளி, பாதுகாக்கப்பட்ட தொன்மை சின்னங்களின் சட்டங்களின்படி பாதுகாக்கப்பட்ட பள்ளி. அந்த பள்ளிக்குள்ள புது சர்வே பண்றா, 4 பேர் ஷஹாதத்தை அடைகிறான். ஆனா பாருங்க, அந்த ஷஹாதத்துக்கு பின்னால்தான், அந்த போராட்ட உணர்வுக்கு பின்னால்தான் இன்னைக்கு ஆயிரம் சொல்லலாம். யூபி மக்களை பார்த்து நம்ம சில நேரம் ஏளனம் கூட செய்யலாம், என்ன இப்படி இருக்கானுங்கன்னு. எந்த இடத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதோ, எந்த இடத்தில் யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்கிறானோ, எந்த இடத்தில் கொடூரனின் ஆட்சியில் மாட்டிக்கொண்டு முஸ்லிம்கள் தவிக்கிறார்களோ, அதே இடத்தில் ஒரு பள்ளிவாசலுக்கு பிரச்சனை என்கின்ற போது 4 பேர் தங்கள் உயிரின துச்சம் என மதித்து ஷஹாதத்தை ஏற்றார்கள். அந்த இடத்திலே
அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அக்பர்.
அந்த உணர்வின் பின்னால் ஒளிந்திருக்கிறது ஒரு முஸ்லிமின் ஷஹாதத்தின் வேட்கை. அதுக்கு பின்னால்தான் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ஸ்டேட்டஸ் கோலே போட்டோம், தயவு செஞ்சு சர்வே பண்ணாதீங்க. அந்த போராட்ட உணர்வு. நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போகலாம் யூபியை பத்தி, ஆனா அவன் எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறான். அப்படின்னு பாத்துமா வீட்டை இடிக்கிறான், புல்டோசர் பாபாகிறான், ஞானவாபி மஸ்ஜிதை பூரா பொழுது ஒரு பக்கம் சர்வே நடத்துறான், இன்னொரு பக்கம் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டிட்டான், இன்னொரு பக்கம் ஒரு முதல்வரே முன்னால வந்து it is 80:20 அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட இடத்தில் கூட முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, அதே உணர்வோடு தான் நாம் என்றைக்கும் களத்திலே நம்முடைய உரிமைகளுக்காக நிற்க வேண்டும் என்பதைத்தான் அந்த சகாதத்தை அடைந்த 4 பேர் நமக்கு சொல்லக்கூடிய சாட்சி.
இன்ஷா அல்லாஹ்.
இப்ப ஒருத்தர் 5 வருஷம் முஸ்லீமா பிராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாவது, வக்ஃபு பை யூசர் ஒன்று கிடையாது. நீங்க ப்ரோலாங்டு யூஸ் ஆஃப் ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணாலும் அதுக்கு ப்ராப்பர் ரெக்கார்டு நீங்க சப்மிட் பண்ணலன்னா உங்களுக்கு வக்ஃபுன்றது கிடையாது. அந்த ப்ராப்பர்ட்டி வக்ஃபில் கொண்டு வர முடியாது. மூணாவது, வக்ஃப் அலல் அவுலாத் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் சொல்றான். அது ரொம்ப டீப்பான சப்ஜெக்ட், தேவையில்லாதது. அதில் கூடுதலாக என்ன செய்யறான் அப்படின்னா பெண்களுக்கு கரிசனை காட்டுறான். அதுதான் இங்க பெண்கள் கூடி இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புறேன். ஒரு நாள் ஒரு டைவர்ஸ் மேட்டருக்கு ஒரு 2 பேர் வந்தாங்க, அக்கா தங்கச்சி அவங்க மச்சான், 3 பேர் வந்தாங்க நம்ம ஆஃபீஸ். பேசிக்கிட்டே இருக்கும்போது வேதனையான விஷயம்தான், இப்போ மோடி வந்த பிறகு ட்ரிபிள் தலாக் நடக்கிறது இல்லையாமே அப்படின்னாங்க. மோடி வந்த பிறகு ட்ரிபிள் தலாக் நடக்கிறது, ஏங்க நம்ம ஆளுங்கெல்லாம் இப்படி தப்பு தப்பா சட்டத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டேன். வந்த அம்மா 2 பேருமே புர்கா போடலை. இப்ப நான் கேட்டேன், சரி உங்களுக்கு இஸ்லாத்துடைய சட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வேணும்ல? ஆமா வேணும். உங்க தலையில துணி எங்க அப்படின்னு. அது வேணும், இப்ப இது வேணாமா? நீங்களே ஃபாலோ பண்ணா போய் சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்க. ஆனா மக்கள்கிட்ட ஒரு பர்செப்ஷன் உருவாக்குறான். எப்படி பிரிக்கிறான் அப்படின்னா, இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல தொடர்ந்து ஒன்றை சொல்கிறார், முஸ்லிம் பெண்கள் இதுல வரணும். ஐயோ முஸ்லிம் பெண்களுக்கு அக்கறை காட்டிட்டான்பா மோடி. எப்படி முஸ்லிம் பெண்கள் வக்ஃப் அலல் அவுலாதுல அது ஹெரிடிட்டியா வராங்கல்ல, பாரம்பரியமா வக்ஃபு வருதுல, அதுல பாரம்பரியமா வக்ஃபு வருதுல, அதுல முஸ்லிம் பெண்களையும் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறான். எக்காலத்திற்கும் முஸ்லிம் பெண்கள் இங்கு இருக்கக்கூடியவர்களோ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் பெண்களோ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு கர்ப்பிணி பெண்ணை கதற கதற கற்பழித்து விட்டு அவள் குடும்பத்தார்கள் அவள் கண்முன்னேயே கொன்று குவித்து விட்டு அவர்களை விடுதலையும் செய்துவிட்டு நாரி சக்தி உமன் எம்பவர்மெண்ட் என்று பேசிவிட்டு கொடியேற்ற செங்கோட்டையில கொடியேற்றி பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் என்று பேசிவிட்டு அதே நாளில் அந்த பில்கிஸ் பானு என்கின்ற கற்பழித்த குற்றவாளிகளை 4 பேரை விடுதலை செய்கிறார் அரசு. அப்ப அந்த பிஜேபி காரன் போய் வரவேற்கிறான், மாலை போட்டு வரவேற்கிறான். வரவேற்று they come from good sanskar, இவர்கள் எல்லாம் நல்ல குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர்கள் என்று மாலை போட்டு.